ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். நேற்று வந்து ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்பாக போகிறாங்க. எல்லா மெடிக்கல் ஷாப்பும் மூடி இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து கோபியும் ராதிகாவும் ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்பாக போகிறாங்க. எல்லாமே வந்து மூடி இருக்கு. அதுக்கப்புறம் ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஒரு பக்கத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னீங்களா, அங்கே போகலாம் அப்படின்னதும் உடனே கோபி சொல்கிறாரு, அப்போ டைரெக்டாக வந்து டாக்டரையே பார்த்துடலான்னு சொல்கிறியா, அதுவும் நல்லது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ டோ கோபி, நீங்கள் வேற எதையாவது வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க, எனக்கு ஏற்கனவே பதட்டமாக பயமாக இருக்குது அப்படின்றாங்க. எதுக்கு பயப்படுற, வாமிட்டிங்க்கெலாம் யாராவது வந்து பயப்படுவாங்களா, ஏன் உனக்கு ஏதாவது பெருசாக இருக்குமோன்னு நினைக்கிறியா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது பேபி, நீ எதுவும் கவலைப்படாத, everything will be okay அப்படி இப்படின்றாரு. சும்மா எனக்கு வந்து கடுப்பு ஏற்றாதீங்க, நான் சொல்றது மட்டும் செய்யுங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்றாங்க. உடனே வந்து சரின்ட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் மெடிசன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ நிஜமாவா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து உள்ளே போகிறாங்க. கோபி வந்து ஏன் பேபி இவ்வளோ டென்ஷனாக இருக்குது, வாமிட்டிங்க்கெல்லாம் இவ்வளோ டென்ஷன் ஆகுமா, பாவம் பேபி வந்து ரொம்ப பயந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து வெளியில வந்து நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. இந்த மாதிரியான எபிசோடுக்கெல்லாம் மனுஷன் எப்பவும் தூள் கலப்பு வரல, அதே மாதிரி தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவரோட அலப்பறை வேற லெவல் தான். இருந்தாலும் வந்து எபிசோடு தான் வந்து கொஞ்சம் என்ன சொல்றதுன்னு தெரில, அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராதிகா போயிட்டு பிரெக்னன்சி கிட்ட வந்து வாங்கிட்டு வராங்க. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுமே கோபி வந்து தண்ணி பாட்டில் எடுத்து கொடுக்குறாங்க, அவங்க டேப்லெட் போடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. என்னது இவ டேப்லெட் வாங்கிட்டு வந்தா அதை வந்து வாட்டர்ல தானே இது பண்ணணும், மறுபடியும் ஏதாவது வாமிட் வருதோ, எதுக்கு வந்து மறுபடியும் இப்போ ரெஸ்ட் ரூம் போறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகலான்னு சொல்லிட்டு போனா ராதிகா வந்து லாக் பண்ணிருக்காங்க. சரி இது வர கதவு தட்டினா வர திட்டுவாளே, சரி சரி வரட்டும் அப்படின்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு வெளியில. இங்க வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ராதிகா வந்து பிரெக்னன்சி டெஸ்ட் வந்து எடுத்துட்டாங்க. பார்த்தா வந்து ரெண்டு கோடு வந்து வந்திருக்கு. உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. உடனே வெளியில வந்து வராங்க. என்ன பேபி டேப்லெட் கூட போடாம அதுக்குள்ளார உள்ள எங்க போன, மறுபடியும் வந்து வாமிட் எடுத்தியா, ரொம்ப கஷ்டமா இருக்கா, வா வா வந்து உட்கார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து ராதிகா வந்து சொல்றாங்க, இதை பாத்தீங்களா என்னன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து என்னது இது, என்னது இது பிளாஸ்டிக்ல இருக்கு, முதல்ல வாமிட்டிங் மட்டும் தானே சொன்னேன், அப்புறம் என்ன, ஒருவேளை உனக்கு வந்து கை கால் வலி, ஜுரம் இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கோ, இது என்ன கொரோனா டெஸ்ட் கிட்டா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா கோபி, இது என்னன்னு தெரியலையா, இது பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட, நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்றாங்க. ஓஹோ அப்படியா, பிரெக்னெண்டா இருக்கியா, சரி அப்படின்றாங்க. கோபி காதுல விழுதா இல்லையா, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்றாங்க. என்னது பிரெக்னெண்டா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்கள தூக்கி சுத்துறதுக்கெல்லாம் பாக்குறாங்க. என்ன பண்றீங்க அப்படின்றாங்க. இல்ல இல்ல நான் சினிமாலெல்லாம் பார்த்துருக்கேன், ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருந்தா ஹஸ்பண்ட் வந்து இப்படிதானே தூக்கி சுத்துறோம் அப்படின்றாங்க. உடனே ராதிகா வந்து உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா, உங்களுக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது, உங்களாலதான் எல்லாமே, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் காதுல வாங்குங்க, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ராதிகா.
உடனே கோபி வந்து என்ன சொல்ற, என்ன இப்படி பண்ணிட்ட நீ, என்ன இந்த மாதிரி வந்து சொல்ற, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து உடனே கோபிக்கு வந்து பயம் ஆயிடுது, பதட்டம் ஆயிடுது. உடனே பாத்தீங்கன்னா ராதிகா வந்து சொல்றாங்க, இதை நான் எப்படி போய் வெளியில சொல்ல முடியும், நான் என்னன்னு சொல்ல முடியும், உங்க வீட்டுல சொல்ல முடியுமா, இல்ல எங்க வீட்டுல சொல்ல முடியுமா, இல்ல நான் போய் மையோ கிட்ட வந்து சொல்ல முடியுமா, நான் சொல்றது எப்பயாவது நீங்க கேட்டிருக்கீங்களா, நான் சொல்றது எதுவுமே கேட்கறதுல பெரிய காதல் மன்னன் நினப்பு, இப்ப பாருங்க என்ன எந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து திட்டுறாங்க. உடனே வந்து நான் என்ன பண்ணேன், ஏன் இப்படி என்னை வந்து திட்டிட்டு இருக்க, இப்ப என்ன பண்றது, நீ கொஞ்சமாவது ஜாக்கிரதையா இருந்துக்க வேண்டாமா, இப்ப என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து எனக்கும் என்ன பண்றதுன்னு புரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ராதிகா. உடனே கோபி சொல்றாரு, நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்கு அப்படின்றாங்க ராதிகா. உடனே வந்து இல்ல இல்ல நம்ம ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஒருவேளை இந்த கிட்ட வந்து ஏதாவது தப்பா சொல்லலாம் இல்லையா அப்படின்றாங்க. அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்றாங்க ராதிகா. இல்ல இல்ல நம்ம எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. போயிட்டு வந்து என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிளம்பலான்னு கிளம்பும் போது ராதிகா வந்து கோபிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ கீழே வந்து உங்கள் அம்மா அப்பாலாம் இருப்பாங்க, இப்போ தானே வந்து வெளியில் போயிட்டு மருந்து வாங்கிட்டு வந்தீங்க, அதுக்குள்ளார எங்கே போறீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க அப்படின்னதும் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இந்த மாதிரி ப்ரெக்னென்சி கிட் வாங்கிட்டு வந்தோம், அதில் வந்து பாசிட்டிவ் வந்துருச்சு, அதனால டாக்டர் கிட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்றாங்க. அவ்வளோதானே சொல்லிட்டா போச்சு அப்படின்றார் இவர். உடனே பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து அடிக்கவே போயிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி வா அவங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி உங்கள் அம்மா வந்து கேட்டாங்கன்னா வந்து இந்த மாதிரி மாத்திரை வந்து வாங்கி சாப்பிட்டா, ஆனால் அவளுக்கு வந்து வாமிட்டே நிற்கல, அதனால போய் டாக்டர் கிட்ட காட்டிட்டு வரோன்னு சொல்லுங்க, புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லி கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து படிக்கட்டில் ராதிகா வந்து வேகமாக நடக்கிறாங்க. நோ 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 பேபி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இவ்வளோ ஸ்பீடாலாம் நடக்கக்கூடாதுன்றாரு கோபி. நம்மளுக்கு முடியலன்ற மாதிரி தான் இருக்குது. மூணு குழந்தைய பெற்றிருக்காரு, ஒரு நாள் கூட கண்டிப்பாக பாக்யாவை இந்த மாதிரிலாம் பார்த்துருக்க மாட்டார். இதில் வேற மேலே வந்து பெருமையாக சொல்லிக்கிறாரு, பேபி நான் கூட எனக்கு வந்து வயசாயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பாரு I am still young, நான் வந்து இன்னும் யங்காக தான் இருக்கேன், ஃபிட்டாக இருக்கேன் அப்படின்றாரு. உடனே ராதிகா வந்து முறைக்கிறாங்க. இந்த கூத்தெல்லாம் வேற நடக்குதுங்க, சகிக்கலை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து தாத்தா பாட்டி வந்து செழியனோட குழந்தைய வச்சு கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோபியும் ராதிகாவும் வர்றதை பார்த்துட்டு தாத்தா வந்து சொல்றாங்க, அங்க பாரு உன்னோட தாத்தா வராங்க பாரு, தாத்தா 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 சொல்லு, தாத்தா தாத்தா சொல்லு, தாத்தா சொல்லு அப்படின்றாரு நம்ம தாத்தா. உன்னை வந்து கோபிக்கு வந்து ஆ தாத்தாவா, நான் தாத்தாவா அப்படின்றாங்க. ஆமா பின்ன செழியனோட பிள்ளைக்கு நீ தாத்தா இல்லாம வேற என்ன அப்படின்றாங்க. ஆ அதுவா, அது வந்து நான் தாத்தா இல்லை, நான் தாத்தா இல்லை அப்படின்றாரு. இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயமா நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில போறோம், போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த டிஸ்கஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது எங்க போறீங்க, இப்பதானே வெளியில போயிட்டு வந்தீங்க அப்படின்றாங்க பாட்டி. உடனே வந்து ராதிகா சொல்றாங்க, இல்லை நான் டேப்லெட் போட்டு பார்த்தேன், வாமிட் வந்து நிக்கல, அதனால டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னதும் அதுக்கு எதுக்கு டாக்டரு, கொஞ்சமாக வந்து கஷாயம் வச்சு குடிச்சா வந்து வாந்தி வந்து நின்றுட போகுது, இதுக்கெல்லாம் வந்து டாக்டர் கிட்ட போகணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து ஒரு வைத்தியம் வேற சொல்கிறாரு. சுடு தண்ணியில் வந்து இஞ்சி அதுக்கப்புறம் வந்து சீரகம் இதெல்லாம் தட்டி போட்டு குடிச்சாவே சரியாக போயிடும், அதுக்கு எதுக்கு டாக்டர் கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு ஹெவியாக, அதனால நாங்கள் டாக்டருக்கே போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்றாங்க. என்னடா நானும் கூட வரணுமா அப்படின்றாங்க. இல்லை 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 நீங்கள் போய் நான் வர்ற வரைக்கும் கிச்சனை கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்றாங்க. உடனே வந்து இல்லைம்மா நாங்கள் டாக்டர் கிட்ட போனால் க்யூவெல்லாம் நின்று டெஸ்டெல்லாம் பார்க்க வந்து லேட் ஆகும், அதனால நீங்கள் போய் கிச்சனை மட்டும் பார்த்துக்கோங்க, நீங்கள் அங்கே எந்த வேலையும் செய்ய வேண்டாம், கேஷ் கவுண்டரில் மட்டும் உட்காந்தா போதும், ஏன்னா நாம் யாருமே போகலன்னா அங்கே இருக்கிறவங்களாம் சரியாக வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்றாங்க. உடனே வந்து பாட்டி வந்து கோபி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி ஒத்துக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த வெயிலில் போய் நான் எப்படிங்க போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் உன் தவ புதல்வன் சொல்லிட்டு போயிருக்கான்ல, போ போ அப்படின்றாரு தாத்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு கிச்சனுக்கு வராங்க. அப்போ பாக்யா, அமிர்தா, செல்வி மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க ஹோட்டல் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி வந்ததும் வந்துட்டு வயசான காலத்தில் ஏதாவது நிம்மதியாக இருக்க முடியுதா, அங்கே இங்கேன்னு அலைய வேண்டியதாக இருக்குது அப்படின்னது, எங்கம்மா போகிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி செல்வி வந்து கேட்குறாங்க. அதுவா நான் கிச்சனுக்கு போகிறேன் அப்படின்றாங்க. கிச்சன் தான் இங்கேயே இருக்கே, அதுக்கா இப்படி ரெடியாக இருக்கீங்க அப்படின்றாங்க செல்வி. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இந்த கிச்சன் இல்லை கோபியோட கிச்சனு, அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே போயிருக்காங்க. ஏன் செல்வி உனக்கு ஏதாவது ஜுரம் காய்ச்சல்னு வந்தால் நீ என்ன பண்ணுவ, வாந்தி கீந்தி வந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னது, என்னம்மா பண்ணுவேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், மாத்திரை வாங்கி போட்டு பேசாமல் இருப்பேன் அப்படின்றாங்க. அதுக்காகலாம் நீ டாக்டர் கிட்ட போவியா அப்படின்றாங்க. உடனே எல்லாம் இதுக்காக யாருமா டாக்டர் கிட்ட போவாங்க அப்படின்றாங்க. ஆனால் இவங்க போயிருக்காங்களே, என்னவோ போ, யார் சொல்கிறத வந்து அவள் கேட்குறா, அவளுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வா அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சலிச்சுக்கிறாங்க. உண்மை வெளியில வந்துடும் பாட்டி, அப்பா வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் மறுபடியும் பாட்டியாக போறீங்கன்னு சொல்லிட்டு ராதிகாவை நல்லா உட்கார வச்சு கஷாயம் எல்லாம் காய்ச்சி கொடுங்க, நல்லா சத்தானதாக சமைச்சு போடுங்க சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளை அப்படின்னு காட்டுறாங்க. இதோட தொடரும் போட்டுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரோட செக்கப் எல்லாம் முடிஞ்சு வெளியில் வராங்க ராதிகா. கோபி வந்து டென்ஷனாக இருக்காங்க, கடவுளே கடவுளே ஏதோ இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் டாக்டர் வந்து இன்னும் ஒரு த்ரீ வீக்ஸ் கழிச்சு ஸ்கேன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் ராதிகாவுக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்மாக இல்லையானே சொல்லலையே டாக்டர் அப்படின்றாரு கோபி. அது இன்னும் சொல்லலையா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வந்து அப்பாக போகிறீங்க அப்படின்றாங்க. உடனே கோபி வந்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாரு. அதோட எபிசோடை வந்து ரொம்ப கேவலமாக முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஸ்டோரி போகிற போக்க பார்த்தா ராதிகா அநேகமாக அபார்ட் கூட பண்ண மாட்டாங்கன்னு தோணுது. கண்டிப்பாக வந்து ராதிகாவுக்கு வளகாப்பு நிச்சயம், அதுக்கு நம்ம பாக்யா சமைக்க போகிறது நிச்சயம். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. கமெண்ட்ல வந்து சொல்கிறத தான் டைரக்டர் வந்து அநேகமாக ஸ்டோரியாகவே எடுத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா ராதிகாவோட வளகாப்புக்கு பாக்யா ஒரு வேளை சமைப்பாங்களோ, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க.